திருச்செந்தூர் கந்த சஷ்டி திருவிழாவில் சுவாமி அம்பாளுக்கும் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மனமுருகி சுவாமி தரிசனம் செய்தனர். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் விளங்குகிறது. இந்த கோவிலில் கந்த சஷ்டி விழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி துவங்கியது. சூரசம்ஹார விழா நேற்றைக்கு முன்தினம் நடந்து முடிந்தது. அதனைத் தொடர்ந்து திருக்கல்யாண வைபவம் நேற்றைய தினம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக காலை ஐந்து மணிக்கு மேல் தேவயானை அம்பாள் முருகப்பெருமானை மணந்து கொள்ள வேண்டி தவம் இருக்க தெற்கு ரத வீதி வழியாக தெப்பக்குள தெருவில் உள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் தபஸ் இருந்தார். தொடர்ந்து மாலையில் சுவாமி குமாரவிடங்க பெருமான் மாப்பிள்ளை கோலத்தில் தங்கமயில் தனிச்சப்பரத்தில் எழுந்தருளி திருக்கல்யாண தபசு மண்டபத்தில் உள்ள தேவயானை அம்பாளுக்கு காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து சுவாமி குமாரவிடங்க பெருமாளுக்கும் அம்பாள் தேவயானைக்கும் தோள் மாலை மாற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் சுவாமியும் அம்பாளும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு எழுந்தருளினர். அங்கு கோவில் வளாகத்தில் உள்ள வசந்த மண்டபத்தில் சுவாமி குமாரவிடங்க பெருமாளுக்கும் தேவயானை அம்பாளுக்கும் பால், மஞ்சள், தயிர், தேன், விபூதி உள்ளிட்ட பதினாறு வகையான திரவியங்கள் கொண்டு அபிஷேகங்களும் தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து சரியாக இரவு பதினோரு மணிக்கு பின் கோவில் வளாகத்தில் உள்ள ராஜகோபுர வாசலின் முன்பு வைத்து சுவாமிக்கும் அம்பாளுக்கும் ஊஞ்சலில் காட்சி அளித்தார். நள்ளிரவில் திருக்கோவிலில் வைத்து சுவாமி குமாரவிடங்க பெருமாளுக்கும் தேவயானை அம்பாளுக்கும் வைதீக முறைப்படி திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். மேலும் திருக்கல்யாண வைபவத்திற்கு மொய் எழுதி பிரசாதம் பெற்றுச் சென்றனர். திருக்கல்யாண வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஏராளமான பக்தர்கள் தங்களை வீடுகளில் சுபகாரியம் நடைபெறுவதற்காக கோவிலில் நடந்த இந்த நிகழ்வில் மஞ்சள் கயிறை வாங்கிச் சென்றனர். நிகழ்ச்சி நிறைவு பெற்ற பிறகு பக்தர்கள் சுவாமி மற்றும் அம்பாளை மறுவீடு அனுப்பி வைத்தனர்.